உலக கோப்பையை வென்ற வீராங்கனைகளுடன் பிரதமர் மோடி கலந்துரையாடி வரக்கூடிய அந்த காட்சிகள் தான் இது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, வெற்றி பெற்ற வீராங்கனைகளுடன் பிரதமர் மோடி கலந்துரையாடி வருகிறார். இந்த உரையாடலின் போது என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கலந்தாலோசிக்கப்பட்டது, விவரம் என்ன?
குறிப்பிட்டு உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியினுடைய அந்த இறுதிப் போட்டிகள் வந்து கடந்த வாரம் நடைபெற்றிருந்தது. தொடக்கத்தில் இந்திய அணி வீராங்கனைகள் வந்து தோல்வியை சந்தித்து வந்த நிலையில அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டியில ஒரு மிக முக்கியமான வெற்றியை வந்து பெற்றிருந்தாங்க. உலகம் முழுவதுமே வந்து மிகப்பெரிய அளவிலான அந்த கொண்டாட்டங்களை பார்க்க முடிந்தது. பிறகாக இந்தியா இந்திய நாட்டினுடைய பிரதமர் மோடியை வந்து வீராங்கனைகள் நேற்று இரவு வந்து சந்தித்திருந்தார்கள். அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவிலான அந்த வரவேற்பு, உபசரிப்பு எல்லாமே வழங்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு பிரதமர் மோடியுடனான அந்த ஒரு மிக முக்கியமான உரையாடல் சார்ந்த ஒரு வீடியோவானது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் வீராங்கனைகளுடன் பிரதமர் மோடி வந்து உரையாடக்கூடிய காட்சிகள் வந்து பார்க்க முடிகிறது. இந்த வெற்றியானது வந்து எந்த எந்த ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நோக்கி நகர்ந்தது, அதே போல தொடர்ந்து என்ன மாதிரியான ஒரு உத்வேகத்துடன் வந்து இந்த வீராங்கனைகள் வந்து இந்த போட்டியை வந்து அணுகினார்கள் அப்படிங்கிற எல்லாத்தையும் வந்து பேசியிருந்தாங்க. பிரதமர் மோடியும் வந்து தனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரியான பெரிய அளவிலான அந்த போராட்ட குணம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை வந்து குறி குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. மிகப்பெரிய அளவிலான அந்த வாழ்த்துக்களையும் அதே போல ஒவ்வொரு வீராங்கனையும் வந்து பல்வேறு மாநிலங்கள்லேருந்து வந்திருக்காங்க அப்படிங்கும்போது அவர்கள் எந்த மாதிரியான ஒரு சூழலிருந்து வந்திருந்தாங்க, இந்த கிரிக்கெட் போட்டியின் மூலமாக அவர்கள் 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 கிடைத்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிற பல்வேறு விஷயத்தையும் வந்து தற்போது அவர்கள் வந்து பிரதமர் மோடி பகிர்ந்த பகிர்ந்த அந்த காட்சியில் தான் தற்போது பார்த்து வருகிறோம். ஒரு மிக முக்கியமான ஒரு வெற்றிக்கு வெற்றியின் தொடர்ச்சியாக தற்போது வீராங்கனைகள் பிரதமர் மோடியுடனான உரையாடலை வந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
तो D S P, आज आप लोगों ने क्या किया आपको?
விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.